விருத்தாசலம் அருகே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்ற விநாயகர் சிலை ஊர்வலத்தை பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைப்பதற்காக ஸ்ரீ ஓட்டை பிள்ளையார் என்கிற ஸ்ரீ வரசக்தி விநாயகர் கோவிலில் இருந்து புறப்பட்டது. ராஜேந்திரன் தலைமை தாங்கிய இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் அசோத்தமன், மாவட்ட துணைத் தலைவர் கவுன்சிலர் செந்தில்குமார், நிர்வாகிகள் செல்வராஜ், தங்க வெங்கடேசன் உட்பட ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மேலதாளம் முழங்க புறப்பட்ட விநாயகர் சிலைகள் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து கடலூரில் உள்ள வங்கக்கடலில் விசர்சனம் செய்வதற்காக சென்றது. மேலும் மங்களம்பேட்டையில் அமைந்துள்ள மசூதி வழியாக ஊர்வலம் சென்றதால் எவ்வித அசம்பாவிதம் நடைபெறாமல் இருப்பதற்காக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமையில் நான்கு டிஎஸ்பிகள் உட்பட நானூற்று எழுபத்தி ஐந்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களால ஒரு பிள்ளையாரால துவங்கி வைக்கப்பட்டது. ஒரு பிள்ளையாரை வைத்து எங்களுடைய வீரத்துறவி அவர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை இந்த தமிழ் திருநாட்டில் தொடங்கி வைத்தார். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்து முன்னணியின் சார்பாக ஒன்றரை லட்சம் விநாயகர்கள் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வருடம் வெகு விரைவில் எங்களுடைய வீரத்துறவி அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் தமிழகம் முழுவதும் பத்து லட்சம் விநாயகர்கள் உருவாகத்தான் போகிறது. நம்முடைய பாரத பூமியில், நம்முடைய பண்பாட்டு செறிவான இந்த பூமியில் நாம நிறைய பண்டிகைகளை கொண்டாடுறோம். தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம், வரலட்சுமி நோன்பு, ஏகப்பட்ட விழாக்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா விழாக்களுக்கும் தொடக்கமான விழாவாக இருப்பது நம்முடைய எம்பெருமான் விநாயகருடைய விநாயகர் சதுர்த்தி விழாவாக இருக்கிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிலிருந்து நம்முடைய பண்டிகை காலம் என்பது தொடங்குகிறது. நம்முடைய பண்பாட்டுல பண்டிகை காலம் என்பது துவங்குகிறது. ஆனால் எல்லா பண்டிகையும் நம்முடைய வீட்டுக்குள்ளேயே முடிந்துடும். தீபாவளியா நம்ம வீட்டுல குழந்தைங்களோட சொந்தக்காரங்களோட பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறோம். பொங்கலா நம்ம என்ன பண்றோம்? பொங்கல் நமக்குள்ள வச்சு கொண்டாடுறோம். ஆனா தெரு கூடி சாதி மதங்கள் கடந்து மாச்சரியங்கள் கடந்து இந்துக்கள் ஒன்று கூடி கொண்டாடுகிற ஒரே விழாவாக இருப்பது நம்முடைய விநாயகர் சதுர்த்தி விழா. எல்லாரும் ஒன்று கூடி ஒரு தெருவுல ஒரு பிள்ளையாரை வைத்து எல்லாரும் ஆளுக்கு அஞ்சு பத்து அவங்களால முடிந்த தொகையை போட்டு எல்லா மாச்சரியங்களையும் கடந்து, எதிர் வீட்டுக்காரங்க நமக்கு சண்டை இருக்கும், அந்த வீட்டு பையன் வந்து அக்கா வாங்கக்கா வாங்க நான் படைக்க போறேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நம்முடைய மாச்சரியங்கள் அத்தனையும் கடந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இளைஞர்கள் பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள். இப்படி ஒற்றுமைக்காக கொண்டாடப்படுகிற ஒரு விழா என்று சொன்னால் நம்முடைய கதாநாயகன் விநாயக பெருமானுக்கு எடுக்கிற விழாவாக இருக்கிறது. இதுல இந்துக்கள் தமிழர்கள் நாங்கள் கூடுகிறோம் என்பதற்காக, நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதற்காக இந்த விழாவை சீர்குலைப்பதற்கென்று நிறைய முயற்சிகள் வருடா வருடம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஜீவோ போட்டாங்க. அந்த ஜீவோவை பின்பற்றி பிள்ளையார் வைக்கணும் அப்படின்னு சொன்னா விநாயக பெருமானே வந்தாலும் அந்த பிள்ளையார் வைக்க முடியாது. அப்படியெல்லாம் தடைகள், எங்கு பார்த்தாலும் தடைகள். தமிழக காவல்துறை புது பிள்ளையார் வைக்க கூடாதுன்றாங்க. நீங்க புது பிள்ளையார் வைக்காத புது பிள்ளையார் வைக்காதன்னு சொல்லிட்டே இருங்க. வருஷம் வருஷம் ஐம்பதாயிரம் பிள்ளையார் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்குது. நீங்க வந்து புது பிள்ளையார் வைக்க கூடாதுன்னு காவல்துறை சொல்லுகிறத இது புது பிள்ளையார் வைக்க கூடாதுன்னு எந்த ஜீவோ சொல்லுது? முதல்ல அதை காவல்துறை தெளிவுபடுத்தணும். சும்மா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் சட்டம் எழுதக்கூடாது. சட்டத்தின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சட்டத்திற்கு மேலாக யாரும் இங்க கிடையாது. புது பிள்ளையார் வைக்கக்கூடாது நீங்களா ஒரு ரூல்ஸ் போடுறது. விநாயகர் சதுர்த்தி வைக்கிறதுக்கு அனுமதி கேட்டு வருகிற இளைஞர்களை அவ்வளவு துன்புறுத்துறீங்க. காவல் நிலையம் காவல் நிலையம் கஞ்சா வைக்கிறவங்கள விட்டுறீங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கள விட்டுறீங்க, பிள்ளையார் வைக்கிறவங்கள பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா இருக்கு. அதனால தமிழக காவல்துறைக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். எதை சொன்னாலும் சார் மேல இருக்கவங்க சொல்றாங்க சார், மேல இருக்கவங்க சொல்றாங்க சார்னு சொல்றீங்க. காவல்துறை ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் மேல இருக்கிறவன் சொல்றதாங்க நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உங்க மேல இருக்கிறவங்க நாளைக்கு உங்க மேல இருக்க மாட்டாங்க, வேற ஒருத்தவங்க மேல வருவாங்க. யார் வேணா மாறுவாங்க, என்ன வேணா மாறும். என்றைக்கும் மாறாதது நம்முடைய விநாயக பெருமானுடைய அருளும் ஆட்சியும் தான் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல தமிழகம் முழுவதும் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்துக்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களால யாருக்கு என்ன தொந்தரவு நடக்குது? நாம எல்லாரையும் கூப்பிடுறோம், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வணங்குங்க, எல்லாரும் அருளை பெறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா சார் நீங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போனா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு சார், இவங்களுக்கு கஷ்டமா இருக்கு சார், நீங்க தான் பண்றீங்க, எங்களை பிரிச்சு வைக்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம், இந்த முறை இந்து முன்னணி கொடுத்திருக்கிற தலைப்பு தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு தலைப்பு. மத மாற்றம் என்பது பேய் போல பரவி கொண்டிருக்கிறது. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு நிக்க முடியல, கையை பிடிச்சிக்கிட்டு சார் எங்க இயேசு அழைக்கிறார் வாங்கன்றாங்க. நான் ஒரு தடவை கேட்டேன், எப்பா இயேசு அன்பை தான்ப்பா பரப்ப சொன்னாரு, நீங்க என்ன மதத்தை பரப்பிட்டு இருக்கீங்க?
திருபுவனத்துல இஸ்லாமியர்கள் மதம் பரப்புவதற்காக நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்ட காரணத்திற்காக திருபுவனத்தில் ராமலிங்கம் அன்றைய தினமே வெட்டி கொல்லப்படுகிறார். மதம் மாற்றம் என்பது ஒரு தேசிய அபாயமாக இருந்து கொண்டிருக்கு. நாம எந்த மதத்துக்கும் எதிராக பேசல, ஆனா மத மாற்றத்திற்கு எதிராக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்க உங்களுடைய மதத்தை பின்பற்றுங்கள், ஆனால் எங்களுடைய தர்மத்தில், இந்த மண்ணினுடைய நாகரிகத்தில், இந்த மண்ணினுடைய சொந்த பண்பாட்டில் எங்களை பயணிக்க விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல இந்து பெருமக்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். இந்த சார் ஒரு குழந்தைக்கு மேல எங்களால சொத்து சேர்த்த முடியாது சார், அதனால ஒரு குழந்தையோட நிப்பாட்டிக்கிறோம், அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் இந்த மக்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல கலந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த விஷயத்தை நான் சொன்னதை மனசுல வச்சுக்குவோம். நாளைக்கு நம்ம குழந்தைக்கு அண்ணன் தம்பிச்சி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருந்தாதான் அந்த குழந்தை நன்றாக வளர முடியும். அவங்களுக்கு சொத்து எங்க சார் சேர்க்கறது? நாமளா சேர்க்கிறோம், கடவுள் கொடுப்பான். குழந்தைய கொடுக்குற கடவுள் அந்த குழந்தைக்கான சொத்தையும் கொடுப்பான். நீங்க விநாயகர் பெருமான் மேல பாலத்தை போடுங்க, நிறைய குழந்தைகளை வந்து நீங்க வந்து மக்கள் செல்வங்களை இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தினுடைய பணிக்காக அர்ப்பணியுங்கள் என்று சொல்லி வந்தே மாதரம், வந்தே மாதரம்.